நான் 6ஆம் வகுப்பு படிக்கும்போது என் அத்தை முதன் முதலில் என் வீட்டுக்கு வந்தார். அவள் என் மாமாவை மணந்தாள். நாங்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் வசிக்கிறோம். ஆரம்பத்தில் அவள் மீது எனக்கு எந்த வலுவான உணர்வுகளும் இல்லை. அதனால் எல்லாம் சாதாரணமாக இருந்தது. அவள் அவளுடைய வேலைகளை செய்தாள். நான் என்னுடையதை செய்தேன். அவள் மிகவும் நல்ல பெண். உண்மையிலேயே அக்கறை உள்ளவள், அன்பானவள். ஆனா 7ஆம் வகுப்புல விஷயங்கள் மாற ஆரம்பிச்சிடுச்சு. அவ வீட்டு மேலே இருக்கா. அதனால சில சமயங்கள்ல நான் வேலை விஷயமாக அங்க போக வேண்டியிருக்கும். நாங்க எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது நிம்மதியாக இருக்க லேசான உடைகள் தான் அணிவோம். அவர்களும் அதே தான். ஆனா நான் ரூமுக்குள் நுழையும் போது அவ ஃபோன் பண்றது இல்லைன்னா புத்தகம் படிச்சுட்டு இருந்தா. ஆனா எதுவும் சொல்லாம உட்காரல. அவ கொஞ்சம் சாஞ்சு இருந்ததுனால அவங்க கசிம் சட்டை கொஞ்சம் சாஞ்சு போச்சு. அதனால அவங்க உடைக்குள்ளேயும் கொஞ்சம் மேலே தெரியுது. அதனால அவங்க வயிற்றிலேயே பிடிச்சு பார்க்க முடியுது. இருந்ததால எனக்கு உடனே பிடிச்சிடுச்சு. அதிர்ஷ்டவசமாக அவங்க அதை கவனிக்கல. நான் தப்பிச்சிட்டேன். நான் வேண்டுமென்றே அவங்க கிட்ட போய் பார்க்க ஆரம்பிச்சேன். ஒரு நாள் அவங்க துப்பட்டா சட்டைக்கு மேலே மறைக்க துணி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் எப்படி இருக்கும்னு கிடைக்கும் போதெல்லாம் நான் அதை செய்தேன். சில மாதங்கள் நான் அதிலிருந்து தப்பித்தேன். ஆனால் அவள் அதை கவனித்து தன்னை மூடிக்கொள்ள ஆரம்பித்தாள். அது எனக்கு வருத்தமாக இருந்தது. நான் அவளை பார்க்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்ய முயற்சித்தேன். ஆனால் ஒரு சிறிய பார்வை மட்டுமே கிடைத்தது. இது 2 வருடங்கள் தொடர்ந்தது. நான் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். நான் என் வழக்கமான வேலையை செய்து கொண்டிருந்தேன். அவளை பார்க்க முயற்சித்தேன். ஒரு நாள் அவள் விரக்தியடைந்து என்னிடம் பேச முடிவு செய்தாள். என்னை தவிர முழு வீடும் மதியம் தூங்குகிறது. அதனால் அந்த நேரத்தில் அவள் என்னை அவளிடம் வரச் சொன்னாள். நான் பயந்து போய் அவள் என்னை கவனித்ததாக ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதனால் மதியம் நான் அவளிடம் சென்றேன். அவள் என்னை ஒரு இருக்கையில் உட்காரச் சொன்னாள். இது என் வாழ்க்கை.
அத்தை, உனக்கு என்ன பிரச்சனை? நான், என்ன சொல்ற? அத்தை, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுது. அதனால அப்பாவியா நடிக்காதே. நான், நீ என்ன சொல்றன்னு எனக்கு இன்னும் புரியல. அத்தை விரக்தி அடைந்து, இப்போது சொல்லு. இதெல்லாம் உன் அம்மா கிட்ட சொல்றேன். நான், சரி சரி, அமைதியா இரு, நான் சொல்றேன். அத்தை, அது சரி, இப்போ தொடரு. நான், எனக்கு தெரியாது, ஆனா ரொம்ப நாளா உன் மேலே எனக்கு ரொம்பவே ஆழமான உணர்வுகள் இருந்துடுச்சு. அத்தை, அதுக்கு என்ன சொல்ற? நான், அதுதான் சரியான வழியான நான் உன் மேலே ரொம்ப ஈர்ப்பு. நீ ரொம்ப அழகா இருக்க. நானும் அதைத்தான் சொல்றேன். உன் உடல் ரொம்ப அழகா இருக்கு. அதை எதிர்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ ரொம்ப அழகா இருக்க. நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். அத்தை, ம். இந்த நேரத்தில் அவள் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தாள். நான் உட்கார்ந்திருந்தேன். அடுத்து என்ன சொல்வதென்று யோசித்து கொண்டிருந்தாள். கடைசியாக அவள் மென்மையான குரலில், நீ ஏன் என்னை காதலிக்கிறாய் என்று கேட்டாள். நான் அவளிடம் சொன்னது போல், நான் உண்மையில் உன்னால் ஈர்க்கப்பட்டேன். இந்த நேரத்தில் சத்தமே இல்லாதது போல் முழு அமைதி நிலவியது. என்ன சொல்வது என்று கண்டுபிடிக்க நாங்கள் ஒருவருக்கொருவர் கண்களை பார்த்து கொண்டிருந்தோம். நீண்ட மௌனத்திற்கு பிறகு அத்தை மெதுவாக பேச ஆரம்பித்தார். அத்தை மெல்லிய குரலில், எனக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு. உன்னை என் மருமகனாகத்தான் பார்த்தேன். நீ ஒரு குழந்தை. இதெல்லாம் உனக்கு விளையாட்டுத்தனமா தெரியுது. நான் பதட்டத்துடன், இல்லை அத்தை, இது விளையாட்டல்ல. எனக்கு தெரியும் நான் இளையவன். ஆனா இந்த உணர்வுகள் எனக்கு ரொம்ப நாள் இருக்கு. உங்ககிட்ட இருந்து நான் தள்ளி இருக்க முடியல. அத்தை லேசாக சிரித்து, ஆனால் கவலையுடன், நீ பேசுறது என்னன்னு உனக்கு புரியுதா? நான் உன் மாமா மனைவி. நாம ஒரு குடும்பமா வாழ்கிறோம். இந்த மாதிரி உணர்வுகள் இங்க இடமில்லை. நான், எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. தினமும் உங்களை பார்க்கும்போது நான் பேசுவதை நிறுத்தி கொண்டேன். வார்த்தைகள் வரவில்லை. அத்தை இப்படி பார்க்கறதுக்காகத்தான் நீ என்கிட்ட வந்தாயா என்று கேட்டு அவர் சற்று இறுக்கமாக உட்கார்ந்து தன் சேலையை சரி செய்தார். நான், இல்லை, நான் உங்களை ஒரு முறையாவது தனியாக பேசி என் உணர்வுகளை சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க என்னை தப்பா நினைச்சிருக்க மாட்டீங்கன்னு நம்பினேன். அத்தை ஒரு ஆழமான மூச்சுடன், நான் உன்னை தப்பா நினைக்கல, ஆனா பயப்படுகிறேன். இந்த குடும்பத்துல யாரும் இதை தெரிஞ்சிக்க கூடாது. நீயும் உன் வாழ்க்கையை வீணாக்க கூடாது. அத்தை சற்று நேரம் யோசித்தார். அத்தை, இப்போ நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். நீ ஒரு குழந்தையா இந்த குழப்பத்தில் இருக்க. ஆனா நீ ஒன்னும் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு எதிர்காலம் இல்லை. நீ நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும். இந்த உணர்வுகள் எல்லாத்தையும் நீ மறக்க முயற்சி செய்யணும். நான் கண்ணில் நீர் தளும்ப விரக்தியுடன், நான் முயற்சி செய்தேன் அத்தை, ஆனா என்னால முடியல. நீங்க என்னை ஏன் இப்படி பார்க்குறீங்க? அத்தை, நீ என் குடும்பம். உன்னை நான் விரும்புகிறேன், அன்பு காட்டுகிறேன். ஆனா அது அந்த மாதிரி இல்லை. நான் உன்னை தம்பி மாதிரி தான் பார்ப்பேன். இப்ப நீ போ. இதை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீயும் சொல்லக்கூடாது. இனிமேல் நீ என்னை கவனிக்கிறதும் நான் உன்னை தனியா கூப்பிடுறதும் நடக்கக்கூடாது. நம்ம பழையபடியே இருக்கணும். நீ உன் வேலையை செய், நான் என் வேலையை செய்கிறேன். இதோட முடிஞ்சு போச்சு. அவர் கண்களில் இருந்த உறுதி எனக்கு அதிர்ச்சியை அளித்தது. நான் எதுவும் பேசாமல் அங்கிருந்து எழுந்து சென்றேன். அன்று முதல் எல்லாமே முற்றிலும் மாறிவிட்டன. அவர் என்னை கவனிப்பதை தவிர்த்தார். நான் வேண்டுமென்றே பார்க்க வந்தாலும் அவர் என்னை முற்றிலும் புறக்கணித்தார். அல்லது மிக கடுமையான ஒரு பார்வையால் மௌனமாக்கினார். அந்த கணத்தில் என் அத்தை காதலை நிராகரித்து விட்டார் என்பது எனக்கு புரிந்தது. ஆனால் அந்த கடுமையான நிராகரிப்பு அவரது வார்த்தைகளை காட்டிலும் மிக வலிமையாக இருந்தது. அந்த சந்திப்புக்கு பிறகு அந்த வீட்டு சூழல் எங்களுக்கு இருவருக்கும் கடுமையான ஒன்றாக மாறியது. புரியாதவர்களுக்கு ஆயிரம் விளக்கங்கள், புரிந்தவர்களுக்கு ஒரு சிரிப்பு போதுமானது. நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.